2025 ஜூலை 18 முதல் 24ஆம் தேதி உள்ள நட்சத்திர வார பலன்கள். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ராசியில் உள்ள அனைத்து நட்சத்திரங்கள். முதலில் தனுசு ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். மூலம், கடவுள் நம்பிக்கை அதிகரிக்கும். பெரிய மனிதர்கள் ஆதரவு கிடைக்கும். குலதெய்வ வேண்டுதல்கள் நிறைவேறும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வியாழன் அன்று அனைத்திலும் விழிப்புணர்வு தேவை. பூராடம், ராசிநாதன் சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நினைத்த வேலைகள் நடக்கும். செல்வாக்குகள் உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். பொன் பொருள் சேரும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். முயற்சிகள் வெற்றியாகும். உத்திராடம் ஒன்றாம் பாதம். மூன்றாம் இட ராகுவால் உங்கள் செயல்கள் வெற்றியாகும். சூரிய பகவானால் உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் நேர்மையாக செயல்படுவது மிக மிக நல்லது. இந்த ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். அடுத்து மகரம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். தன குடும்ப ஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் குழப்பம், பண நெருக்கடிகள் ஏற்படும். குருவின் பார்வையால் அனைத்தும் நீங்கும். சூரியனால் சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். திருவோணம், தொழில் ஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைப்பதால் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். தாய் வழி உறவுகளுடன் இணக்கம் உண்டாகும். செலவுகள் கட்டுப்படும். பணவரவுகள் அதிகரிக்கும். அவிட்டம் 1, 2 பாதங்கள். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. செல்வாக்கை கண்டு ஒரு சிலர் சதிகள் செய்யக்கூடும். இக்காலத்தில் தொழில் வியாபாரம் அனைத்திலும் விழிப்புடன் இருப்பது நல்லது. மகரம் ராசியில் உள்ள அனைத்து நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அவர்களுடைய குலதெய்வம். கும்பம், அவிட்டம் 3, 4 பாதங்கள். ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகு ஆசைகளை தூண்டுவார். பொன் பொருள் சேரும். செவ்வாய் கேது சஞ்சரிப்பதால் புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். வாழ்க்கை துணையின் ஆலோசனை ஏற்பது மிகவும் நல்லது. சதயம், ராசிக்கு குரு பார்வை உண்டாவதால் செல்வாக்குகள் உயரும். சமீபத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். நினைத்த வேலைகள் நடக்கும். சிலருக்கு சொத்துக்கள் உண்டாகும். இந்த கும்பம் ராசியில் உள்ள அனைத்து நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இந்த வாரம் அங்காள பரமேஸ்வரி. அடுத்து மீனம் ராசியில் உள்ள அனைத்து நட்சத்திரங்கள். பூரட்டாதி 4ஆம் பாதம். இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். உடல்நிலை சீராகும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். உத்தியோகத்தில் இடமாற்றம், பதவி உயர்வுகள் உண்டாகும். பண வரவுகள் வரும். உத்திரட்டாதி, ராகு செலவுகளை அதிகரிப்பார். குரு பார்வை உங்களை பாதுகாக்கும். செவ்வாய் கேதுவால் செல்வாக்குகள் உயரும். கனவு நனவாகும். எடுக்கும் வேலைகள் வெற்றியாகும். ரேவதி, சுக்கிரன் செவ்வாய் கேது உங்களுக்கு யோக பலன்களை வழங்குவார்கள். குடும்பத்தில் நிம்மதிகள் இருக்கும். மனம் தெளிவடையும். வரவேண்டிய பணங்கள் வரும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் முடியும். உங்கள் அந்தஸ்து உயரும். தொழில் முன்னேற்றம் அடையும். அரசியல்வாதிகளுக்கு ஆதரவு கிடைக்கும்.